Hello friends, welcome back. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்னைக்கு எஸ்பிஓவில் வந்து இந்த கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக்கான ரூல்ஸ் இருக்குது, நீங்கள் அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டில் வாய்ஸை வந்து கிளியராக கேட்டுக்குங்க. கேட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நானும் வந்து அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிடுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, சேல்ஸ் டீமில் இருக்கிற எல்லாரும் கண்டிப்பாக இந்த கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நீங்கள் வித்ட்ரா கொடுத்துருந்து உங்களுக்கு பேமெண்ட் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த கம்மிங் சண்டேக்குள்ளே, அதாவது இன்னைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி, ஸோ இந்த சண்டேக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் வந்து பேமெண்ட்டை பண்ணி நீங்கள் கூப்பன் கோடை கண்டிப்பாக வாங்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் பாயிண்ட்டு, ஸோ அமௌண்ட்டே உங்களுக்கு வரல, ஆனால் நீங்கள் சேல்ஸ் டீமில் இருக்கீங்க, நான் கூப்பன் கோடு வாங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஏன் வாங்கணும் அப்படின்னா, ஸோ ஃப்யூச்சரில் மேபி செவன்டீன் தௌசண்டாக சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஆஃபராக டென் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் வீக் அப்புறமோ இல்லை டென் டேஸ்க்கு அப்புறமோ அது வந்து செவன்டீன் தௌசண்டாக மறுபடியும் மாறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பணம் கையில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ண பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ரொமோஷன் டீமில் இருக்கீங்க, நீங்கள் வந்து சேல்ஸ் டீமாக சேஞ்ச் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து கூப்பன் கோடு இப்போவே பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா, ஸோ கூப்பன் கோடை வந்து நீங்கள் ப்ரொமோஷனில் இருந்து சேல்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்து காமனாக ஓப்பன் பண்ண போகிறது கிடையாது. யாரெல்லாம் வந்து உண்மையிலேயே சேல்ஸ் டீம் போக விருப்பம் இருக்கோ அவங்களாம் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணி இருக்கணும். அந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ப்ரொமோஷன் டீம்லேருந்து சேல்ஸ் டீம் போகிறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால நீங்களும் வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அவங்க SBO ஐடியிலே இருக்கட்டும், அப்படி இல்லை BUYMOTE ஆப்பில். ஸோ அந்த ஃபோன் நம்பர் சப்போஸ் வச்சிருக்கீங்களா இல்லை மிஸ் பண்ணாலும் சரி, இப்போ கரண்ட்டில் என்ன நம்பர் வச்சிருக்கீங்களோ ஸோ அந்த நம்பரையும் அந்த இமெயில் ஐடியும் சேஃபாக வச்சுக்கோங்க. நீங்கள் அதை தான் கொடுக்க போகணும். அது எப்படி பண்ணுறது, அந்த ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
ஃபஸ்ட் நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணதுக்கப்புறம் கூப்பன் கோட் வந்து இன்ட்ரெஸ்டட் டு பை கூப்பன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ நீங்கள் வந்து கண்டிப்பாக கிளிக் பண்ணி ஆகணும், நீங்கள் சேல்ஸ் டீமாக இருந்தீங்க அப்படின்னா. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்கும். So email plus phone number இந்த மாதிரி டீட்டெயில்ஸு. ஸோ உங்களுக்கு வந்து ஒருவேளை நீங்கள் எஸ்பிஓவில் கொடுத்துருக்கிற இமெயிலும் கரண்ட் ஃபோன் நம்பரும் மாறி இருக்குது, இல்லை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ என்ன கையில் இமெயில் ஐடி ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடி ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஹவர்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு இமெயில் வரும். அந்த இமெயிலில் வந்து எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற வந்து ப்ராசஸ் இருக்கும். ப்ராசஸ் வந்து ஒரே மாதிரி எல்லாருக்கும் இருக்காது, சேஞ்சஸ் ஆகும். ஒரு சிலருக்கு வந்து டைரெக்டாக ஃபோன்பே, ஜிபே இல்லை அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க.
அதில் பே பண்ண சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த SBO ஐடிக்கு இமெயில் கொடுத்துருப்பீங்களா, ஸோ அதில் என்ன ஆப் டவுன்லோட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஆப்பில் போகும். ஆப்பில் போயிட்டு டேரெக்டாக நீங்கள் அதில் பே பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு வந்து ஆர்டர் நம்பர் வரும். ஆர்டர் உங்கள் ஆர்டர் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். அப்படி இல்லை உங்களுக்கு ஜிபே ஃபோன்பேல பே பண்ணிங்கன்னா ஸோ அதனுடைய பேமெண்ட் ப்ரூஃபை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SBO மறுபடியும் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணுற ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதில் பார்த்து கிளியராக பண்ணிக்கங்க. ஸோ அதில் வந்து பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாம் கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கங்க. நீங்கள் ஃபார்மை சப்மிட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்னு வந்திருக்கும். ஸோ டுவெல் ஹவர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இமெயில் வரும், நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாகின் பண்ணீங்க அப்படின்னா அப்லோட் பேமெண்ட் ப்ரூஃப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுடைய கம்ப்ளீட் டீட்டெயில் கேட்கும். இதில் வந்து உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, நேமு, ஸோ அதுக்கப்புறம் BUYMOTE ஆப்பில் வந்து நீங்கள் என்ன இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடி கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பைமோட்டில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அதில் தான் உங்களுக்கு வந்து கூப்பன் கோடு வந்து ஆக்டிவ் ஆகும். ஸோ அதை வச்சு தான் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ என்னைக்கு பே பண்ணீங்க, ஸோ என்ன மெத்தடில் பே பண்ணீங்க, ஆன்லைன் பே பண்ணீங்களா இல்லை டேரக்ட் பேங்க் பே பண்ணீங்களா. ஸோ ஆன்லைன் அப்படிங்கிறது வந்து அந்த யூபிஐ, ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரி. டைரக்ட் பேங்குங்கிறது அவங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணீங்க, ஸோ டென் தௌசண்ட் பே பண்ணிடுங்க. அதனுடைய ரெஃபரன்ஸ் நம்பர், அந்த யூபிஐயில் வந்து யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும், இல்லை யூடிஆர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை இன்சர்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லை நீங்கள் லிங்க் மூலமாக பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து அந்த ஆர்டர் நம்பர் போட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ நீங்கள் லிங்க் மூலமாக பே பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஆர்டர் ஸ்க்ரீன்ஷாட்டு, அப்படி இல்லை ஃபோன்பே ஜிபேல பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ இது எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ ப்ரூஃபை வந்து கேர்ஃபுல்லாக அட்டாச் பண்ணுங்கள், கரெக்டாக அட்டாச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஐடி சஸ்பெண்ட் ஆகும். ஸோ இது வந்து ஃபைவ் எம்பிக்குள்ளே இருக்கணும். மோஸ்ட்லி ஒரு இமேஜ் அவ்வளோதான் இருக்கும். ஸோ சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு கூப்பன் கோடு வந்து டேரெக்டாக அந்த BUYMOTE ஆப்பில் வந்து உங்களுக்கு ஆக்டிவ் ஆயிரும். ஸோ அதை வச்சு SBO சொன்ன மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட் ப்ரொசீஜர்.
இந்த கூப்பன் கோடில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்ஸ் இந்த கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். உங்களுடைய BUYMOTE ஆப்பில் வந்து இந்த கூப்பன் கோட்ஸ் வந்து இருக்கும். ஆனால் அதை வந்து SBO எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் யூஸ் பண்ண முடியும். த்ரீ மந்த்ஸ் டைம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் டென் தௌசண்ட் பே பண்ணிங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் பேமெண்ட்டாக நீங்கள் வந்து SBO சொல்கிற இடத்துல சேல்ஸ் பண்ணி அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை தேர்ட்டீன் தௌசண்ட் ஒர்த்தில் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். ஸோ அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் இந்த கூப்பன் கோடை நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஓகே, இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ மற்றபடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.